سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனிடமே உதவி தேடுகின்றோம், அவனிடமே பாவ மன்னிப்பும் தேடுகின்றோம். எங்கள் உள்ளங்களின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றோம். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டி விட்டானோ அவனை வழிகெடுப்போன் யாரும் இல்லை. அல்லாஹ் யாரை வழிதவரச் செய்து விட்டானோ அவனுக்கு நேரான வழியினை காட்டுவோன் யாரும் இல்லை. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் திருத்தூதரும் ஆவார்கள் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன். பேரன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, ஏகத்துவ முஸ்லீம் ஜமாத் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமுதாய செல்வங்கள் நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே சமுதாய செல்வங்களாக விருதுகள் பெறவிருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுக்கு விருதுகளை வழங்குவதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டியதனுடைய முக்கியத்துவம் என்ன? நம்முடைய சமுதாயத்திலே சாதனையாளர்களை, சமூக சேவகர்களை ஊக்குவிக்க வேண்டிய அளவிற்கு இந்த சமுதாயம் ஊக்குவித்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இது ஒரு தொடக்கம் மட்டுமே. தமிழக முஸ்லிம்கள் மத்தியிலே ஏராளமான அமைப்புகள், இயக்கங்கள் செயல்படுகின்றன. அவர்கள் அனைவருமே சமூகத்திலே இருக்கக்கூடிய சாதனையாளர்களை, சமூக சேவை ஆற்றுகின்றவர்களை, தன்னார்வ தொண்டு புரிகின்றவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய அங்கீகாரத்தை, இந்த அவார்டு அவங்களுக்கு நம்ம கொடுக்கறதன் மூலமாக மட்டும் அவங்களுடைய மறுமை வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த அவார்டில் இல்லை, அவங்களுடைய இஹ்லாஸில் தான் இருக்கு. ஏன் நாம் இந்த உலகத்தில் இதை செய்ய வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், ஏன்டா இதை நம்ம செய்யும் போது என்ன சொல்லுவாங்கண்டா, அவர் மறுமைக்காக செய்யறாரு, நீங்க என்ன கூப்பிட்டுங்க விருது கொடுக்கறது, பாராட்டுறது, இதெல்லாம் நீங்க ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இப்படிங்கிற ஒரு வாதம் ஒன்று பொதுவாகவே வைக்கப்படுகிற காரணத்தினால்தான் நாம் இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய எதையுமே நாம் செய்யவில்லை. இந்த மாதிரி இந்த சமுதாயத்துல ஒட்டுமொத்த சமூகத்தில் ஊக்கப்படுத்துகின்ற பொழுது இதன் மூலமாக ஊக்கமடைந்து இது போன்ற செயலாற்ற வருகின்ற கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஒரு சமூகம், அந்த சமூகம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக சூழ்நிலையில முஸ்லிம்கள் இந்த உலகம் முழுவதிலும் படக்கூடிய சிரமங்கள், நெருக்கடிகள், உயிரிழப்புகள், பொருள் இழப்புகள், தினசரி தங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் எப்படி இருக்குங்கிறது தெரியாம முஸ்லிம்கள் பல இடங்கள்ல, நீங்க ஒவ்வொரு இடமா எடுத்து பாருங்க, பலஸ்தீனத்தை எடுத்து பாருங்கள், 20 லட்சம் மக்கள், 1 லட்சம் பேர் இறந்துட்டாங்க. 20 லட்சம் பேர் வாழ வழி இல்லாமல் ஒரு பகுதியிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். நாளைக்கு என்ன ஆகும் தெரியாது, அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு என்ன என்பது தெரியாது, இன்னும் அடுத்த நிமிடம் நமக்கு மேல வந்து குண்டுகள் விழுமா விழாதான்னு தெரியாது. இந்த ஒரு கட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏமன் முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு. அங்க இருக்கக்கூடிய மக்களிலே 95% பேர் பாதுகாப்பான குடிநீர் இல்லாமல் வாழ்கிறார்கள். தண்ணி இல்லை, சாப்பாடு ரெண்டாவது, தண்ணீர் இல்லாமல் வாழ்கிறார்கள். இப்படி உலகத்தினுடைய எந்த பகுதியை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாலும் ஒரு வகையான பயத்துடனும் அச்சத்துடனுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் அடுத்த கட்டத்துல நாம் இந்த சமூகத்தில் வெற்றி பெற வேண்டும். எல்லா சமூகத்துக்கும் அது ஒரு குறிக்கோளா இருக்குன்னு இருக்க வேண்டும், அதை நோக்கி பாடுபட வேண்டும். இப்ப வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னா ஒரு சமூகம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டும் போது சூரா ஹஜ்ஜில 22வது அத்தியாயத்துல 77வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அர்காஉ வஸ்ஜுது, ருக்கு செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள், தொழுவுங்க, தொழுகையை நிலைநிறுத்துங்கள்னு சொல்லி காட்டுறான். வாபுது ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள். ஃபஅஃபாலுல் ஹைராத், நன்மையான காரியங்கள் செய்யுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாகலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். 4 செய்தி சொல்றான். ருக்கு செய்யுங்க, சுஜூது செய்யுங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், நன்மையான காரியங்களில் ஈடுபடுங்கள். முஸ்லிம்கள் தொழுவோம், தொழுகை எல்லோருக்கும் கடமை, தொழணும், கட்டாயமா தொழணும். தொழுகை நிலைநிறுத்தாதவர்கள் இருந்தா வெற்றி பெறணும்டா தொழுகணும் அப்படிங்கிறதை இந்த நேரத்தில் செய்தியாக ஏற்று நாம் தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும். அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும், நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டும். இன்று நன்மையான காரியங்கள் நம்ம எத்தனை பேர் செய்கிறோம்? தொழுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, தொழுதுட்டோம், அல்லாஹ்வை மட்டும் வணங்கிட்டோம், இணை வைக்கிறது இல்லை, சிற்கான காரியங்கள்ல ஈடுபடுறது இல்லை. ஆனால் நன்மையான காரியங்கள் எதை செய்கின்றோம், எப்படி செய்கின்றோம், இந்த சமூகத்துக்கு நாம செய்கிறோமா? ஒரு நன்மையான காரியங்களில் ஈடுபடுவதன் மூலமாக அந்த சமூகம் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகும்? போரின் மூலமாக படப்படாத வெற்றிகளை எல்லாம் இந்த மாதிரி சேவைகள் மூலமாக பெற முடியும். அவைகளிலே நாம் இறங்கி செய்தோம் என்று சொன்னால் அந்த வழியாக நாம் பெரும் பெரும் வெற்றிகளையும் பெற்றுவிட முடியும் என்பதை நாம் உள்ளத்திலே நிலைநிறுத்தி கொண்டோம் என்று சொன்னால் இந்த மாதிரி சேவைகள், இப்ப நீங்க நாம இந்த இன்று சமுதாய செல்வங்களாக விருது பெற இருக்கக்கூடியவர்களுடைய பட்டியலை பார்த்தோம் சொன்னா அவங்கெல்லாம் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? பெரும்பாலும் முஸ்லிம்களுடைய நிலைமை இன்றைக்கு உலகத்துல என்ன அப்படின்னு சொன்னா, ஜக்காத்து கொடுக்கிறது கடமை.
நிறைய பேருக்கு நமக்கு ஜக்காத்து கடமையாயிருச்சா இல்லையான்னு கூட தெரியாது. இப்ப நம்ம அந்த மசாயில் விஷயத்துக்குள்ள போகல. ஜக்காத்து கடமையாயிருச்சா இல்லையான்னு கூட நிறைய பேருக்கு நமக்கே இன்னும் சந்தேகம். 1 கோடி ரூபா 1.5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருப்போம், ஒரு கார் வாகனமும் இருக்குது. இது சிலதை பேங்க்ல எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க, இல்ல கடனா வாங்கி வச்சிருப்பாங்க. கடன் இருக்கு, அதனால கொடுக்க மாட்டேன்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எக்கச்சக்க அவருடைய வாழ்க்கை நிலை நன்றாக இருந்தும் கூட ஜக்காத்தை நிறைவேற்றாத பெரும் நம்பர்ல பெரும் எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய சமுதாயத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு மக்காவிலிருந்து வந்து சேர்ந்த நேரத்துல மையத்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொன்னா அது சுன்னத்து, நபி வழி. முதல்ல கேட்பாங்க, அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்னால் இவருக்கு ஏதாவது கடன் இருக்கிறதான்னு கேட்பாங்க. ஆம், கடன் இருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த கடனை கொடுப்பதற்கு எதையாவது விற்று சென்றிருக்கிறாரா அப்படின்னு கேட்பாங்க. இருக்குன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. இல்லை என்று சொன்னா யாராவது இந்த கடனை கொடுப்பதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்களான்னு கேட்பாங்க. அப்ப அன்னைக்கு வசதியான ஆளுக்கு அவ்வளவு பேர் இல்லை, பொறுப்பேற்றுக் கொள்ளவும் யாரும் முன் வர மாட்டாங்க. அப்ப அடுத்துக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, கொஞ்ச நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கவலையோட நின்றுட்டு சல்லூபி சாஹிபுக்கு உங்க நண்பருக்கு நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள்னு போயிடுவாங்க. இது அவங்களுக்கு ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு காலகட்டம் வந்தது. அந்த காலகட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் இங்கு யாரு கடன் விட்டு மரணித்தாலும் அவர்களுக்கான கடனை பைத்துல் மால்ல இருந்து அடைக்கப்படும். அவர் செல்வங்களை விட்டு சென்றிருந்தால் அவருடைய குடும்பத்தாருக்கு தான். அப்ப இந்த பைத்துல் மால்ல இவ்வளவு பெரிய நிதி வருவதற்கு என்ன காரணமாக இருந்ததுன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடியவர்கள் கொடுத்த ஜக்காத். இந்த ஜக்காத்தை கொடுத்த சஹாபாக்களுடைய அன்றைய வாழ்க்கை முறை இருக்கு. அந்த வாழ்க்கை முறையும் நமக்கு இன்று வாழக்கூடிய காலத்துல மிக மிக வறுமையில ஒருத்தர் வாழ்றாருன்னு ஒருத்தர் எடுத்து காட்டுங்க. அந்த வறுமையில் வாழக்கூடியவருடைய சூழ்நிலைய சஹாபாக்கள்ல பணக்காரரா வாழ்ந்தாங்கன்னு சொல்ற ஒருத்தவங்களுடைய நிலைமையோட பொருத்தி பார்த்தா இன்னைக்கு நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல ஏழையிலும் ஏழைன்னு நம்ம சொல்லக்கூடிய ஒருத்தர் பெரும் பணக்காரர். சஹாபாக்களை விட 2 ட்ரெஸ் இருந்ததில்லை அவங்களுக்கு. பெரும்பாலான நபித்தோழர்களுக்கு 2 ஆடைகள் இருந்ததில்லை. அவங்க தான் அவ்வளவு நிதியும் வாரி கொடுத்து இந்த உலகத்தையே தங்களுடைய சாம்ராஜ்யத்தின் கீழ் கொண்டு வரக்கூடிய அளவிற்கு வாரி வாரி வழங்கினாங்க. இப்ப இது போல நம்முடைய சமூக அமைப்புல நம்முடைய சமுதாயத்துல ஜக்காத்து கடமையாயிருச்சா நம்ம இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கேள்வி கேட்போம். நிறைய கேள்வி எல்லாம் எது கேட்பாங்க ஜக்காத்தை பொறுத்து அப்படின்னு கேட்டா, எப்படியாவது கொடுக்காம இருக்கிறதுக்கு லூப் ஹோல் இருக்குமான்னு பாக்குறதுக்கு தான் நிறைய கேள்விகள் கேட்கப்படும். அப்படி கடமையா, இப்படி கடமையா, எப்ப கொடுக்கணும், இது கொடுக்கணும், இது பண்ணணும், இவ்வளவு 40 வயசாச்சு, 40 வயசாச்சு, 50 வயசாச்சு, நமக்கு ஜக்காத் யாரு கொடுக்கணும், எது கொடுக்கணும்னு ஒரு இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளில் ஒரு அடிப்படை கடமையை பற்றி இன்னும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்படின்னு சொன்னா எப்ப நம்ம அந்த கடமையை நிறைவேற்ற போறோம்? இப்படி இந்த ஒரு சமூகம் அவருடைய நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகம் நிதியில அவங்களுடைய பொருளாதாரங்களை செலவு செய்வதிலே, பொருளாதாரங்களை திரட்டுவதிலே முழுமையடைந்த ஒரு சமூகமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு நன்மையான காரியங்களிலே நாம் ஈடுபட வேண்டும் என்பதற்காக அந்த நன்மையான காரியங்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இன்று இருக்கக்கூடிய இந்த நம்முடைய சமூக அமைப்பிலே இந்த நல்ல காரியங்களிலே பொது சேவைகளிலே ஈடுபடக்கூடியவர்களை அழைத்து அவர்களுக்கு விருது கொடுப்பதன் மூலமாக அவர்களும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இப்ப இளைஞர்களாக இந்த சமூகத்தில் அடுத்த தலைமுறையினராக இருக்கக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் ஊக்கம் பெற்று இது போன்ற பணிகளை செய்வதற்கு முன்வர வேண்டும். வெறுமனே இதற்கு முன்னால் சொல்லப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய குடும்பம், நாம நம்முடைய சுகபோகம் இருந்து விட முடியாது. அப்படி இருக்கிற ஒரு சமூகம் எப்பொழுதுமே வெற்றி பெறாது. அத்தகைய வெற்றியை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் சேவையாற்றுகிறவர்களாக மாறினா தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நெருக்கடிகளும் நீங்கும். நீங்கிறதுக்கு எல்லாரும் மாறணும். எல்லாரும் சேவை செய்பவர்களாக பணியாற்ற நம்மளால் ஆன உதவிகளை, நம்மால் ஆன செயல்பாடுகளை, நம்மால் செய்யக்கூடிய செயல்பாடுகளை செய்தோம் என்று சொன்னால் நிச்சயம் இந்த சமூகம் அடுத்த கட்டத்திற்கு மாறும். இந்த சமூகம் வெற்றி பெற்ற ஒரு சமூகமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவதை போல வஃபாலுல் ஹைராத், நீங்கள் நன்மையான காரியங்களை செல்லுங்கள், அல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாகலாம் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அத்தகைய வெற்றியாளர்களாக நாம் அனைவரும் ஆகலாம்.
الله أكبر، الله أكبر.